ஏதோ நாங்க அசந்த நேரத்துல அடிச்சிட்டீங்க, இப்ப வாங்க பார்க்கலாம் என்பது போல ஒரு போராடும் ஆட்டத்தை ஆடி இருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்க மகளிர் அணி இங்கிலாந்து அணியிடம் லீக் போட்டியில் 69 ரன்களில் சுருண்ட தென்னாப்பிரிக்கா அணி அரை இறுதியில் இங்கிலாந்து அணியை ஓடவிட்ட தென்னாப்பிரிக்கா மகளிர் அணியின் கேப்டன் laurawolvaardt 143 பந்துகளில் 169 ரன்கள் எடுத்து இங்கிலாந்து அணியின் பந்து வீச்சாளர்களை அடித்து தும்சம் செய்தார். டாஸ்மன் பிரிட்ஸ் 45 ரன்கள், மேரசான் கேப் 42 ரன்கள் எடுத்து அவருக்கு துணை நின்றனர். தென்னாப்பிரிக்கா அணி 50 ஓவர்களில் 319 ரன்கள் எடுத்தது. இங்கிலாந்து அணியின் சோஃபி எக்கல்ஸ்டன் 4 விக்கெட்டுகள் எடுத்தார். பின்னர் விளையாடிய இங்கிலாந்து அணி தொடக்க வீரர்கள் 3 பேர் 0 ரன்களுக்கு ஆட்டமிழந்து அதிர்ச்சி கொடுத்தனர். நாட் சைவர் பிராண்ட் 64 ரன்கள், ஆலிஸ் கேப்சி 50 ரன்கள், டேனி வயட் ஹாஜ் 34 ரன்கள் எடுத்து சற்று போராடினர். 194 ரன்கள் மட்டும் எடுத்து 125 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி தோல்வி அடைந்தது. அரை இறுதியில் தோல்வியடைந்து இங்கிலாந்து அணி வீரர்கள் மிகுந்த ஏமாற்றத்துடன் கலங்கிய கண்களுடன் மைதானத்தை விட்டு வெளியேறினர். மகளிர்கான உலகக்கோப்பை போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. தென்னாப்பிரிக்க அணியின் இந்த வெற்றி முதலில் தோற்றதற்கு பின்னர் பழி தீர்த்தது போல இருந்தது. மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா அணியுடன் இந்திய அணி மோதுகிறது. அரையிறுதிப் போட்டி இந்தியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா அணிக்கு ராசி இல்லை என்று சொல்கிறார்கள். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.